அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நேயர்களுக்கான கேள்வி நேரம். இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எந்த நாட்டிலேருந்து எந்த ஊர்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்பதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாலு பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதனூடாக கல்வியை பகிர்ந்து கொண்ட நன்மை கிடைக்கும். உங்களுக்கான கேள்வி இதோ. இதில் ஒரே காலத்தில் வாழ்ந்த நபிமார்கள் யார்? ஏ மூசா அலைஹிஸ்ஸலாம், ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம், பி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், சி ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், டி நூ அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம். இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. shortnews வழங்கும் the winner season three நிகழ்ச்சியூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் நம்முடன் போட்டியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் பேருவளை சேர்ந்த சாஹில் அமீர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
வின்னர் நிகழ்ச்சி வந்திருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணேன். இதான் ஃபஸ்ட் டிப் வந்தேன்.
ம் இந்த நிகழ்ச்சியை ஏற்கனவே பார்த்துருக்கிறீங்களா?
ஓ, பார்த்துருக்கேன்.
நிகழ்ச்சி என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி?
நிகழ்ச்சி மாணவர்களோட திறமையை வெளிக்காட்டக்கூடிய நிகழ்ச்சியாகவும், அடுத்து ramadan ஐ சிறப்பாக ஒரு ஆக்களுக்காகவும் நல்ல ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது.
ம் ம் சரி, சாஹில் அமீர் எப்படி நம்முடன் விளையாடுகின்றார் என்பதை பார்ப்போம் சிறு இடைவேளைக்கு பிறகு. Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் விளையாடுவதற்காக பேருவளையை சேர்ந்த சாஹில் அமீர் நம்முடன் இணைந்திருக்கின்றார். நிகழ்ச்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம்.
எனது பெயர் சாஹில் அஹ்மட். நான் பேருவளைச் சேர்ந்தவர். நான் அல்ஹுமிஸ்ரா தேசிய பாடசாலையில் ப தரம் பதினொன்றில் கல்வி கற்கின்றேன். எனது தந்தையின் பெயர் அவுன்.
நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி நிகழ்ச்சியை பற்றிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்களை பார்த்துக்கொள்வோம். பதினைந்து கேள்விகள் கேட்கப்படும். பதினைந்து கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாயும், பத்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐ பதினைந்தாயிரம் ரூபாயும், ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாயும் உங்களுடைய ஃபிக்ஸ் மணியாக உங்களோட கையில் கிடைக்கும். இந்த பதினைந்து கேள்விகளுக்கும் உங்களுக்கு இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கால் ஃப்ரெண்ட் மற்றும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் நண்பர் ஒருவருக்கு கால் செய்து கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல் கம்ப்யூட்டர் இடத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் மூலமாக ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். இரண்டு தவறான பதில்களை கம்ப்யூட்டர் அகற்றி உங்களுக்கு இரண்டு பதில்களை தந்து கம்ப்யூட்டர் ஹெல்ப் செய்யும். முதல் ஐந்து கேள்விகளுக்கு அறுபது செகண்ட் டைமும், ஐந்துலேருந்து பத்தாவது கேள்வி மட்டும் உங்களுக்கு நூற்றி இருபது செகண்ட் டைமும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பத்துலேருந்து பதினஞ்சு மட்டும் உங்களுக்கு கால அவகாசம் இல்லை, உங்களுக்கு நினைத்து பதில் சொல்ல முடியும். இதுதான் இந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். சரி, உங்களுக்கான முதல் கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். நோம்பாளியின் வாயிலிருந்து வீசும் வாடை அல்லாவிடம் எதற்கு சமமான வாடை? ஏ குங்குமம், பி கஸ்தூரி, சி சந்தனம், டி மல்லிகைப்பூ.
பி கஸ்தூரி.
பி கஸ்தூரி. லொக் செய்யலாம்.
ஓ
Come lock the answer B Kasthuri. நோம்பாளியோட வாயிலிருந்து வரக்கூடிய வார் வாசம் கஸ்தூரியுடைய வாசம்னு சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க. அல்லாவிட்ட கஸ்தூரி வாசம் ஷூராக சொல்கிறீங்க.
ஓ ஷூர்.
என்ன எப்படி சொல்கிறீங்க?
பயானில் கேட்டிருக்கிறேன்.
என்ன கேட்டிருக்கிறீங்க?
நோம்பாளியிட வாயிலிருந்து வர வீசும் வாடை கஸ்தூரி மன மனம் போன்று அல்லாஹ்விடத்தில் வீசும்.
சரி, சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழை என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நோம்பாளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை வந்து அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரி வாடையை போன்றது என்று ரசூலா சொல்கிறாங்க. அப்போ இது அல்லாஹ் சிறப்பு மிக்க ஒரு வாசம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் நோம்பாளுடைய வாயிலிருந்து எப்படியுமே ஒரு வாடை வரும். அந்த வாடை பல் துவக்காத காரணத்தினால் வரக்கூடிய வாடை இல்லை. ஏன்னா பல பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், நோம்பாளின்னு சொன்னால் பல் துவக்கக்கூடாது, பல் விளக்கக்கூடாது, பல் விளக்கினா நோம்பு முறியும் அப்படின்ற ஒரு இதில் இருக்கிறாங்க. ஆனால் பல் விளக்குறதுக்கும் நோம்புக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. நோம்பு பிடிச்சிட்டு நமக்கு பல் விளக்க முடியும். ஏன்னா பல் விளக்காமல் இதை தான் ஆதாரமாக காட்டுவாங்க. மிச்சம் பேர் பல் விளக்காமல் இருக்கிறதுக்கு சொல்லுவாங்க. ரசூலா சொல்லியிருக்கிறாங்க, வாயிலிருந்து வரக்கூடிய துர்வாடை அல்லாட்ட வந்து கஸ்தூரி வாசத்தை வரக்கூடியது, அப்போ பல் விளக்க தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ரசூலா வந்து அதை சொல்லவில்லை, பல் விளக்க வேண்டும் என்ற பல் விளக்காட்டி அதிலிருந்து வரக்கூடிய வாடை அடுத்தவருக்கு தாங்க முடியாமல் போகும். இஸ்லாம்னு சொன்னால் அடுத்தவருடைய நலனை நாடக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். பச்சை வெங்காயம், அதே போல வெள்ளை பூடு, பச்சையா திண்டா பள்ளிவாசலுக்கு போகாதீங்கன்றாங்க. வாடைக்கு வந்து வானவர்கள் வெறுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஜமாத்தோட தொல்றதுக்கு தான் பள்ளிவாசலுக்கு போவோம். அப்போ ஜமாத்த மக்கள் இருப்பாங்க, அவங்களுடைய வாயிலிருந்து ஏப்பம் வர்ற நேரத்தில் துர்வாடை அடிக்கும், மக்கள் வெ வெறுத்துருவாங்க. மக்கள் வெறுத்தா வானவர்களும் அதை விரும்ப மாட்டாங்க. அடுத்தவருடன் சகஜமாக நடந்து கொள்கிற நேரத்தில் நாங்கள் அதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். எங்களோட உடம்புல இருந்து சரி, வாயிலிருந்து சரி துர்வாடை வரக்கூடாது, மற்ற முகம் சுழிச்சிடக்கூடாது. அதனால் வந்து பல் துவக்குவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்பவுமே நமக்கு ஆர்வம் ஊட்டுகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாகவே பல் துலக்கக்கூடியவங்க இருப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாடியுமே பல் விளக்குவாங்க. இப்போ காலத்தில் வந்து வெள்ளை ராவ் பல் விளக்குறது சொல்லி கொண்டு இருக்கிறாங்க.
மிஸ்வாக் செய்தாங்க.
மிஸ்வாக்குன்னு சொன்னால் பல் விளக்குறதுன்னு அர்த்தம். அரபில் வந்து மிஸ்வாக்குன்றது பிரஷ் என்ற அர்த்தம். அப்போ பல் விளப்பாங்க. ரசூல்லா வந்து என்ன செய்வாங்க, எந்த நேரத்தில் வந்து பல் துவக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு அஞ்சு வக்துலையும் பல் துவக்குவாங்க. அப்போ என்றால் அந்த வாடை வரக்கூடாது அது என்பதற்காக. நோம்பாளில் வாயிலேருந்து ஒரு வாசம் வரும். ஏன்னா சாப்பிடாமல் இருக்கும்போது அந்த கேஸ், பௌத்தில் இருக்கக்கூடிய அந்த கேஸ் வெளியால் வரக்கூடிய நேரத்தில் ஒரு துர்வாடை வரத்தான் செய்யும். இது இந்த நேரத்தில் கூட இப்படி ஒருத்தன் பேசுகிற நேரத்தில் அப்படின்னா ஒன்று வாய் நாத்தம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அல்லாட்ட பிடிச்ச ஒரு வாசம் இது. ஏன்னா நோம்பாளி அவர் எப்படியுமே அவர் எவ்வளோ தான் பல் விளக்கினாலும் அந்த ஒரு ஸ்மெல் வந்து கொண்டு தான் இருக்கும் என்ற அடிப்படையில் யாரும் வந்து இன்னொரு ஒரு நோம்பாளிக்கு வாய் நாத்தம் என்று சொல்லக்கூடாது என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ அல்லாவிடத்தில் கஸ்தூரி வாசத்தை போன்ற ஒரு வாடம் தான் வாடை தான் இந்த நோம்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வா வாடை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நமக்கு பார்க்க முடிகின்றது. முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. இரண்டாவது கேள்வி ரெண்டாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். தஜ்ஜால் எத்தனை நாட்கள் பூமியில் வாழ்வான்? ஏ தொண்ணூற்றி ஒன்பது நாட்கள், பி நாற்பது நாட்கள், சி ஏழு நாட்கள், டி நாற்பது வருடங்கள்.
பி நாற்பது நாட்கள்.
பி நாற்பது நாட்கள். லொக் செய்யலாம்.
ஓ சரி.
Computer lock the answer B நாற்பது நாட்கள்.
தஜ்ஜால் நாற்பது நாட்கள் பூமியில் வாழ்வான் என்று லொக் செஞ்சிருக்கிறீங்க. இதை பற்றி ஏதாவது படிச்சிருக்கிறீங்களா?
ஓ, படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சிருக்கிறீங்க?
ஒரு தஜ்ஜால் ஒரு நாள் ஃபஸ்ட் நாள் வந்து ஒரு வருடத்தை போன்றதும், இரண்டாவது நாள் வந்து மா ஒரு மாதத்தை போன்றதும், மூன்றாவது நாள் வந்து ஒரு கிழமை போன்றதும் இருக்கும்.
ம்
அடுத்த நாளெல்லாம் அது ஒரு நாள் போன்ற மாதிரி இருக்கும்.
சரி, தஜ்ஜால்னு சொன்னால் யார்?
தஜ்ஜால் என்றால் ஒற்றை கண்ணுள்ளவன்,
ம்
மிக உயரமானவன்.
ம்
மோனபி அங்கே அவனை பற்றி எச்சரிச்ச எச்சரிச்சிருக்காங்க. அவரை நெத்தியில் த இந்த நெத்தியில் காஃபிரன்னு போட்டிருக்கு.
ம்
அவர் அவன் பூமி எல்லா திசைக்கும் செல்வார், ஆனால் இரண்டு இடத்தை தவிர, கபுத்துல் ஹரம் ஷரீஃப், அடுத்த மஸ்ஜித் அக்ஸா, சாரி மூணு இட மூணு இடங்களை தவிர, முதல் மஸ்ஜித் ஹரம், மஸ்ஜித் அக்ஸா, மதீனா.
ம் நாற்பது நாட்கள் தான் பூமியில் இருப்பான்னு சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா இல்லையா என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். நாற்பது நாட்கள் வாழ்வான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். சொன்ன மாதிரி முதல் நாள் வந்து ஒரு வருடம் போலையும், ரெண்டாவது நாள் வந்து ஒரு மாதம் போலையும், மூன்றாவது நாள் வந்து ஒரு வாரம் போலையும், அடுத்த நாட்கள் ஏனைய நாட்களை போல இருக்கும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்க முடிகின்றது. தஜ்ஜால் என்பது இறுதி நேரத்தில் உலக மலியா கிட்ட அனுப்பப்படக்கூடியவன். இவனை பற்றி நூஹ் அலைஹிஸ்ஸலாம்ன்ற காலத்திலேருந்து வந்து எல்லா நபிமார்களும் எச்சரித்து இருக்கிறாங்க. என்றால் அவ்வளோ கொடூரமானவன் தான் இந்த தஜ்ஜால். வந்து என்ன சொல்லுவான்?
தானே அல்லாஹ் என்று சொல்வார்.
தன்னை அல்லான்னு சொல்லுவான், நான் அல்லான்னு சொல்லுவான். வானத்துலேருந்து மழை எனக்கு பொழிய வைக்கலும்னு சொல்லி அவன் சில அற்புதங்களை செஞ்சு காட்டுவான்.
மலையப்பன்
அல்லாஹ் இவன் மூலமாக சோதிப்பதற்காக இவனுக்கு சில வலிமைகளை அல்லாஹ் கொடுத்திருப்பான். நீங்கள் சொன்ன மாதிரி அவன் வந்து ஒரு கண் ஊனமுற்றவன். ஒரு கண் வந்து அவன் ஒரு கண் வந்து திராட்சை பழத்தை போல சுருங்கி இருக்கும்னு சொல்லி ரசூலா சொல்கிறாங்க. மற்ற கண் வந்து பச்சை நிறத்துடைய கண்ணாக இருக்கும். இந்த ரெண்டுக்கும் மத்தியில் காஃபிர்னு சொல்லி அவனுக்கு எழுந்திருக்கும். ஒவ்வொரு முஸ்லீமும் வாசிக்கின்ற விதத்தில் எழுந்திருக்கும். அதேபோல் அந்த சுருங்கி இருக்கக்கூடிய கண் இதை அந்த ஊனமுள்ள கண்ணுக்கு இடையில வந்து ஒரு சதை கட்டி தொங்கிக் கொண்டு இருக்கும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்போ இவன் மூன்று இடங்களில் நாலு இடத்தை தவிர மற்ற எல்லா இடத்துக்கும் போவான். நாலு இடத்துக்கு போக மாட்டேன் என்று ரசூலா சொல்கின்றார்கள். ஒன்று வந்து மஸ்ஜிதுல் நபி, ஒன்று மஸ்ஜிதுல் ஹராம், மத்திய பைத்துல் முகத்தஸ், மத்தியில் வந்து மஸ்ஜிதுல் தூர்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு இடத்துக்கும் இவனுக்கு போக முடியாமல் போகும். அதை தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா இடத்துக்கும் போவான். இவன் வந்து யூதனில் ஒருத்தனாக வருவான். இஸ்பான் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருந்து யூதனுடைய ஒருத்தனாகத்தான் வருவான் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அந்த நாளில் வந்து மதீனா ஏழு வாசல்கள் இருக்கும். ஏழு இரண்டு இரண்டு வானவர்கள் இருந்து கொண்டு போகிறது கூட மாட்டாங்க. அவங்களுக்கு அவனுக்கு வேறொரு இடத்த காட்டுவாங்க. யார் வந்து இவனை கொல்வான்?
ஈசா அலைஹிஸ்ஸலாம்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள், வந்து இவனை கொல்வாங்க. அது வரைக்கும் இவன் மிகப்பெரிய ஒரு அட்டூழியத்தை செஞ்சு கொண்டு இருப்பான். மக்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பான். அப்போ தஜ்ஜாலை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு நபிகளார் கற்றுத்தரக்கூடிய காரியங்கள் என்ன?
காரியங்கள் ஒரு சூறா கற்று தந்திருக்கிறார்கள்.
ம்.
ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், சூரா காஃபுடைய இறுதி பத்து வசனங்களை யார் மனநமிட்டுக் கொள்கின்றார்களோ அவர் தஜ்ஜாலை விட்டு பார்க்க பாதுகாப்பு பெறுவார்னு சொல்கிறாங்க.
சூரா தஜால்
அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல துவாக்களை கற்று தந்திருக்கின்றார்கள். அத்தையாத்துக்கு பிறகு நாங்கள் ஒரு அத்தையாத் சலவாத் சொல்லுவோமே, அல்லாஹும் சல் அல்லாஹும் சல்லி அலா முஹம்மதுன்னு சொல்லிட்டு அதுக்கு அத்தையாத்துக்கு சலவாத்துக்கு பிறகு ஒரு துவாவை ரசூல்லா கற்று தருகின்றார்கள்.
சலாத்தே இப்ராஹிம், சலாத்தே
அல்லாஹ் மினி அவுசு மின் அஸாபு ஜஹன்னம் வமின் அஸாபுல் கபர் வமின் ஃபித்னத்தி மஹ்யா வல் மமாத் வமின் ஃபித்னத்தி மசீத் தஜ்ஜால். தஜ்ஜாலுடைய பா இதை விட்டு நான் அல்லாஹ் உன்னிட்டு பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்லி அந்த பாதுகாப்பை ரசூல்லா கற்று தந்திருக்கிறார். ஒவ்வொரு அத்தையாத்துக்கு பிறகும் ஒவ்வொருவரும் என்ன செய்யணும், சலவாத் சொன்ன பிறகு இந்த துவாவை அதிகமாக ஓத வேண்டும்.
செய்யணும்.
இதன் மூலமாக தஜ்ஜால், நம்முடைய காலத்தில் தஜ்ஜால் வந்தால் அதை விட்டு நமக்கு பாதுகாப்பு பெறலாம். ரசூல்லா கற்றுத்தரக்கூடிய ஒரு துவா. சரி, இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி கிரேட் ஓ லெவல் படித்து என்னன்னு சொல்லுங்கள், கிரேட் லெவல் படித்து கொண்டு இருக்கிறீங்க.
கிரேட் லெவன் இன்னும் தொடங்கல.
ம்
இந்த நோன்பு பிறகு தான் எங்களுக்கு சப்ஜெக்ட் நான் தொடங்குவேன். அப்புறம் இன்ஷா அல்லாஹ் ஓ லெவலுக்கு ரெடியாகும்.
சரி, என்ன அம்பிஷன், என்ன ஆக வேண்டும் என்றது?
நான் டாக்டர் ஆகணும் இன்ஷா அல்லாஹ்.
டாக்டர் ஆக வேண்டும். ம்
டாக்டராகி இலவச இலவசமாக ஏழை மக்களுக்கு இலவசமாக மருந்து.
சரி, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கனவை அல்லாஹ் நிறைவேற்ற வேண்டும், உங்களுடைய அம்பிஷனை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் அல்லாஹ் இடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீன். உலகிற்கு அனுப்பப்பட்ட முதல் ரசூல் யார்? ஏ ஆதம் அலைஹிஸ்ஸலாம், பி நூ அலைஹிஸ்ஸலாம், சி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், டி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
ஏ ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
ஏ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் லொக் செய்யலாம்.
ஓ
Come lock the answer A Adam அலைஹிஸ்ஸலாம். உலகிற்கு அனுப்பப்பட்ட முதல் ரசூல் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க. சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஓ
எப்படி நினைக்கிறீங்க?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல் படைக்கப்பட்டவர்.
ம்
அவரைத்தான் அல்லாஹ் செல்ல அவங்களோட மலக்குக்கு இதை சிரம் பண்ணிங்கோ, இப்லீஸை தவிர அடுத்த எல்லாரும் சிரம் பண்ணிக்கிறாங்க.
ம்
இப்லீஸ் தற்பெருமை கொண்டதால கொண்டதன் காரணமாக அவன் சிரம் பண்ணியதில்லை. பிறகு அல்லாஹ் செல்ல எடுத்தெறியப்பட்ட சைத்தானின் எடுத்தெறியப்பட்ட சைத்தானை இங்கிருந்து நீ அகன்று விடுண்டு. அப்புறம் சைத்தான் சொல்ல எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் தான் மனிதர்களை வழிகெடுப்பதற்காக, உனக்கு அப்படி ஆகட்டும்னு சொல்ல நான் அந்த அல்லாஹ் சொல்ல குறிப்பிட்ட சிலரை தவிர அடுத்த எல்லாரையும் உன்னை வழிகெடுக்க உண்டு.
சரி, அப்போ நீங்கள் சொன்னீங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் உலகத்தில் அனுப்பப்பட்ட முதல் ரசூல். சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். முதல் ரசூல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான். இன்னும் பல பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ரசூல் முதல் ரசூல் வந்து நூ அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லி பல பேர் எழுந்து வைத்திருக்கின்றார்கள். முதல் நபி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், முதல் ரசூல் வந்து நூ அலைஹிஸ்ஸலாம் என்று எழுதி வைத்திருக்கின்றார்கள். என்றால் நபி வேறு ரசூல் வேறுன்னு சொல்லி பிரித்து பார்ப்பாங்க. ஆனால் Quran ஹதீஸில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நபியும் ரசூலுன்றது ஒருவர் ஒத்தர் தான்.
தர்ஜுமான்
நபி என்று சொல்கிறவர்கள் வந்து யாருன்னு சொன்னால் எடுத்து அறிவிக்கக்கூடியவர்கள்.
தர்ஜுமான் அல்ல
நபன்றதுல வர்றது தான் நபி, அறிவிக்கக்கூடியவர். ரசூல்னு சொன்னால் தூதர்னு அர்த்தம். அப்போ அவர் எந்த நேரத்தில் எந்த பணியை செய்கிறாரோ அதை பொறுத்து தான் அவருடைய அந்த ரசூலா நபியான்னு வரும். அல்லாட்ட அந்த வஹி எடுக்கிற நேரத்தில் இவர் ரசூலாக இருப்பார், மக்களுக்கு சொல்கிற நேரத்தில் இவர் நபியாக இருப்பார்.
தூதரா
அறிவிப்பார். இதுதான் நபி ரசூல்ன்ற இது. அப்போ பலரும் என்ன செய்வாங்க சொன்னால், இல்லை நபின்னு சொன்னால் வேறு, ரசூல்னா வேறு. நபிக்கு வந்து அல்லாஹ் வந்து வேதம் தந்திருக்க மாட்டான், ரசூலுக்கு மட்டும் தான் வேதம் தந்திருப்பான் என்று சொல்லி பலரும் ஒன்னோடு சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில் ரசூல்னா நூ அலைஹிஸ்ஸலாம் தான் ஃபஸ்ட்டுக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் quran ஹதீஸை நீங்கள் ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூலுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டதாக அல்லாஹ் பல்வேறு வசனங்களை சொல்கிறான். அதே போல் நபிக்கும் வேதம் கொடுத்திருப்பதாக பல்வேறு வசனங்களை சொல்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் முதலாவதாக அனுப்பப்பட்டு அனுப்ப போலவே அல்லாஹ்ட்ட வந்து வஹி வரும் என்பதையும் அல்லாஹ் சொல்கின்றான். அதை நீங்கள் சொன்ன மாதிரி அவர் தவறு செய்துவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மரத்தை நெருங்காதீர்கள்னு சொல்கிறான். அவர் அந்த மரத்தை சைத்தான் வந்து வலிக்கெடுக்கிறான். அவர் அந்த மரத்தை நெருங்குறாரு. பிறகு பாவத்தை செய்த பிறகு பாவ மன்னிப்பு கேட்குறாங்க ரெண்டு பேரும். ரப்பனா நான் ஃபுசனா வைலாம் தஹ்ஃபிலனா வத்ரஹம்னா லனகூலன மினல் ஹாசிரின், இறைவா எங்கள் இருவரையும் மன்னித்து விடு என்று சொல்லி பாவ மன்னிப்பெல்லாம் கேட்ட பிறகு அல்லாஹ் மன்னித்து என்ன செய்கிறான், இனிமேல் உங்களுக்கு இங்கே எனக்கு இருக்க முடியாது, நீங்கள் பூமிக்கு போயிருங்க சொல்லி அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமையும் மன்னித்து அனுப்புகின்றான். அனுப்புகிற நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்கின்றான்னு சொன்னால், குல்னா பிது ஜமியா, நீங்கள் எல்லாரும் என்ன செஞ்சிருங்க, இந்த இடத்துல இருந்து இறங்கி விடுங்க. ஃபஹிம்மா யஅத்தி எனக்கும் மின்னி உதன், என்கிட்ட இருந்து உங்களுக்கு நேர் வழி வந்து கொண்டிருக்கும், என்கிட்ட இருந்து உங்களுக்கு வஹி வந்து கொண்டிருக்கும். ஃபமன் தபியா உதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அந்த நேர்வழியை யார் பின்பற்றுகின்றார்களோ அவர்கள் பயப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புகிறான். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் நான் வஹி அனுப்பினேன், வேதம் கொடுத்திருக்கிறேன்றதை அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்ட்ட வந்து வஹி வந்து அவர் ஒரு ரசூல் தான், அவரும் வந்து என்கிட்ட வந்து மெசேஜ் எடுத்துக்கொண்டு தான் இருந்தார் என்பதை அல்லாஹ் திருமறையில் சொல்லக்கூடியதை பார்க்க முடிகின்றது. அப்போ நபி ரசூல் என்பது எல்லாம் ஒருவர்கள் தான். சரி, மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. மூவாயிரம் ரூபாய் பணப்பரிசு வென்றிருக்கிறீங்க. இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன் உங்களோட கையில் அப்படியே பேலன்ஸ் இருக்குது. இன்னும் இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி உங்களோட கையில் கிடைக்கும். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த ஹாட் சீட்டில் உட்காந்துருக்கிறது?
இதுதான் முதல் தடவையாக இருந்தால் கொஞ்சம் பயமாயிடுச்சு.
ம்
ஆனாலும் நான் ஒருக்கா ஹதியால ஹதியாவால் இந்த மாதிரி ஒன்று பேத்திச்சு.
ம்
ஆனாலும் பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணேன்.
செய்யலாம் என்று நம்பிக்கை இருக்குது. சரி, எவ்வளோ தூரம் போக வேண்டும் என்ற ஆசையில் வந்திருக்கிறீங்க?
இன்ஷா அல்லாஹ் பதினஞ்சு ஃபஸ்ட் ஒன்றுக்கும்
பதினஞ்சு கொஸ்டினுக்கும் பதில் சொல்ல வேண்டும். சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாய் கையில் கிடைக்கும்.
இன்ஷா
கிடைத்தால் என்ன செய்ய வேண்டும்?
கிடைத்தால் நான் ஃபஸ்ட்டு வாட்டி உம்மோட ஹையில் வந்து கொடுக்க, அப்புறம் அதுலேருந்து வரைய வரையவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் உதவி செய்வேன்.
ம் சரி, உங்களுடைய ஆசை நிறைவேற வேண்டும். மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. நாலாவது கேள்வி நாலாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். சமூது கூட்டம் எவ்வாறு அழிக்கப்பட்டது? ஏ மலட்டு காற்றை அனுப்பி, பி பூகம்பத்தால், சி வெள்ளத்தால், டி நெருப்பு மழை பொழிந்து.
Fifty fifty
fifty fifty use பண்ணுறீங்க. கம்ப்யூட்டர் சாஹில் அஹ்மத் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான இரண்டு தவறான பதில்களை அகற்றவும்.
பூகம்பத்தால் பி.
பி பூகம்பத்தால் லொக் செய்யலாம்.
சரி,
கம்ப்யூட்டர் the answer B பூகம்பத்தால். சரி, நாலாவது கேள்விக்கு சமூது கூட்டம் பூகம்பத்தால் அழிக்கப்பட்டது என்று சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க.
உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம் சிறிது இடைவேளைக்கு பிறகு. இது நேயர்களுக்கான கேள்வி நேரம். இதில் ஒரே காலத்தில் வாழ்ந்த நபிமார்கள் யார்? ஏ மூசா அலைஹிஸ்ஸலாம், ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம், பி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், சி ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், டி நூ அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம். இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Welcome back to the show the winner. திறமைக்கே முதலிடம். பேருவளை சேர்ந்த சாஹில் அஹ்மட் நம்முடன் அழகான முறையில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார். மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. நாலாவது கேள்வியில் ஒரு லைஃப் லைன் ஆப்ஷனை யூஸ் பண்ணிவிட்டு சமூக கூட்டம் பூகம்பத்தால் அழிக்கப்பட்டது என்று லொக் செஞ்சிருக்கிறீங்க. சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். பூகம்பத்தால் தான் சமூக கூட்டம் அழிக்கப்பட்டது என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுறான். சமூக கூட்டத்தில் கூட்டத்துக்கு அனுப்பப்பட்ட நபி யார்?
சமூது கூட்டம் லூத் அலைஹிஸ்ஸலாம், நபி லூத் அலைஹிஸ்ஸலாம்.
சமூக கூட்டத்துக்கு சமூக கூட்டத்துக்கு அல்லாஹ் சாலி அலைஹிஸ்ஸலாமை தான் அல்லாஹ் அனுப்பினான்.
ஓ
அவர் அங்கே போய்ட்டு பிரச்சாரம் செய்தார். சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு அற்புதம் கொடுப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன அற்புதம் கொடுத்திருந்தான்?
கைத்தடி பாம்பாக்கக்கூடிய அற்புதம் முஜிசா,
கைத்தடி பாம்பாக மாறும். அதே போல் இன்னும் சில அற்புதங்களை கொடுத்திருந்தான்.
கைகள் வெண் பிரகாசிக்கக்கூடிய
வெண்மை பிரகாசிக்கும். இதே போல் சில அற்புதங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்திருந்தான். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு என்ன அற்புதம் கொடுத்ததாக சொல்கிறாங்க?
ஃபுர்கான், ஃபுர்கான் அல் quran.
அல் quran வந்து எனக்கு தந்த அற்புதம் சொல்லி சொல்கிறாங்க. எப்படி ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் அந்த நபி தான் என்று சொல்லி மக்களுக்கு எடுத்து காட்டணுமே. இல்லாட்டி யார் யாராக இருந்தாலும் என்ன செய்வாங்க, நான் ஒரு நபி, நான் ரசூல்னு சொல்லி வந்துருவாங்களே. யாருனாலும் இப்போ வந்துருவாங்க, நான் ரசூல். அப்போ ரசூலுக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடுன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லைண்டா சரி வராது. அப்போ அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் சில நேரங்களில் சில அற்புதங்களை காட்ட சொல்லுவான். இந்த அற்புதத்தை காட்டி இது உங்களுக்கு செய்ய முடியாது, அப்போ பாருங்கள் நான் நபி தான் என்பதை காட்டுவதற்காக சில அற்புதங்களை அல்லாஹ் கொடுப்பான். அந்த அடிப்படையில் வந்து சமூக சாலி அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன செய்கிறான்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு ஒட்டகத்தை கொடுக்குறான். அந்த ஒட்டகத்தை கொடுத்துக்கிற நேரத்தில் அவர் சொல்கிறார், இது அல்லாட்ட வந்த ஒட்டகம், இதை வந்து என்ன செய்யாதீங்க, ஒன்றும் வந்து தீங்கிழைக்கக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகின்ற நேரத்தில் இந்த ச கூட்டம் வந்து அதை கேட்குறாங்க. இல்லை, கேட்காமல் வந்து அது ஒட்டகத்துக்கு தீங்கிழைக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால் பூகம்பத்தால் ஒரு சத்த பெரும் சத்தத்தாலே இவர்கள் அழித்தேன், பூகம்பம் வந்து முழு இவர்களும் அழிந்தார்கள் என்கின்ற வரலாறை திருமறையில் அல்லாஹ் சொல்லக்கூடிய வரலாறு நமக்கு பார்க்க முடிகின்றது. நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. நாலாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு கேள்விக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களோட கையில் கிடைக்கும். ஒரு லைஃப் லைன் ஆப்ஷன் உங்களோட கையில் இருக்குது. ஐந்தாவது கேள்வி, ஐந்தாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். எதை செய்தவர்களுக்கு தீனத்துல் கபாலை நிச்சயமாக நான் புகட்டுவேன் என்று அல்லாஹ் உறுதிமொழியை எடுத்திருக்கின்றான்? ஏ போதைப் பொருட்களை உட்கொள்பவர்களுக்கு, பி குறை கூறி புறம் பேசுபவர்களுக்கு, சி பன்றியின் மாமிசத்தை சாப்பிட்டவர்களுக்கு, டி தீய வார்த்தைகளை செய்தவர் செய்பவர்களுக்கு.
தீனத்துல் கபால்.
எதை செய்தவர்களுக்கு தீனத்துல் கபாலை நிச்சயமாக நான் புகட்டுவேன் என்று அல்லாஹ் உறுதிமொழி எடுத்திருக்கிறான். உங்களுக்கு ஒரு லைஃப் லைன் ஆப்ஷன் இருக்குது, என்னை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். கால் ஆஃப் ஆப்ஷன்
தீனத்துல் கபாலனா அந்திம் ஸ்டோரி.
இல்லை இல்லை
தீனத்துல் கபாலனா
தீனத்துல் கபால்ன்ற ஒரு பானத்தை அல்லாஹ் வந்து கொடுப்பானாம் நரகத்தில். ஒரு பாவத்தை செஞ்சவங்களுக்கு, இந்த பூமியில் வந்து ஒரு பாவத்தை செஞ்சவங்களுக்கு தீனத்துல் கபால்னு ஒரு பானம். அதான் ரசூலா சொல்கிறாங்க, அல்லாஹ் வந்து ஒரு கூட்டத்துக்கு கொடுப்பேன்னு சொல்லி உறுதிமொழி எடுத்திருக்கிறான்.
ஏ போதைப் பொருட்களை உட்கொள்வது.
ஏ போதைப் பொருட்கள் உட்பொருட்களுக்கு ஷுவர் லொக் செய்யலாமா? கன்ஃபார்மாக இருந்தால் லொக் செய்யலாம்.
Confirm.
Confirm. Come lock the answer A, போதைப் பொருட்களை உட்ப உட்கொள்பவர்களுக்கு. போதைப் பொருட்களை உட்கொள்பவர்களுக்கு தீனத்துல் கபால் அல்லாஹ் கொடுப்பான் நரகத்தில் சொல்லி லொக் செஞ்சுருக்குங்க. அஞ்சாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. தீனத்துல் கபால். சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். போதைப் பொருட்களை உட்கொள்பவர்களுக்கு தான் தீனத்துல் கபாலை கொடுப்பதாக அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் உறுதிமொழி எடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, தீனத்துல் கபால்னு சொன்னால் என்னது அப்படி கேட்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், நரகவாசிகளுடைய சீல் அல்லது வேர்வை. ஏன்னா நரகவாசிகள் அல்லாஹ் போட்டு நர நரகவாசிகள்னு சொன்னால் என்னது அவங்களுக்கு தண்டனை? நெருப்பில் போட்டு வாட்டி கொண்டு இருப்பான். அப்போ அந்த நேரத்தில் உடம்புல இருந்து வாரது சீலான்னு தெரியா வேர்வையான்னு தெரியா. ரசூலுல்லாஹ் சொல்கின்றார், அது சீர் இல்லாட்டி வேர்வை. இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர் ஒரு உடம்புலேருந்து வரக்கூடிய புண்ணுலேருந்து வரக்கூடிய ஒரு சீலை இல்லாட்டி ஒரு மனிதனுடைய அந்த நரக இதில் வெப்பத்தில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய அந்த வேர்வையை வந்து அல்லாஹ் கொடுப்பானாம். யாருக்கு? போதைப் பொருளை உட்கொள்பவனுக்கு. இந்த உலகத்தில் யாரெல்லாம் போதைப் பொருட்களை பாவிக்கிறாங்களோ அவங்களுக்கு நாளை மறுமையில் கொடுக்கக்கூடிய பானம் அதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அப்போ இதை நாம் ஆழமாக நம்முடைய உள்ளத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சமுதாயம் இது வந்து சாதாரணமாக நினச்சி கொண்டு நிற்கிறாங்க. போதைப் பொருட்களை பாவிக்கிறது நம்முடைய இந்த இளைஞர்களாக இருக்கலாம். முஸ்லீம் சமுதாயம் அதிகமாகவே இதில் யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இளைஞர்கள் ரொம்பவுமே கெட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. ஐஸ், அதே போல் போ பல பல போதைகளை சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு முஸ்லீம் வந்து போதைப் பொருள் பக்கத்துக்கு திரும்பவே கூடாது. அந்த அளவுக்கு இஸ்லாம் கடுமையாக சொல்லக்கூடியதை பார்க்க முடியும். என்றால் போதை குடிக்கின்ற நேரத்தில் ஒன்று உடல் ரீதியாக நமக்கு பாதிப்பு ஏற்படும். அதையும் தாண்டி போதைப் பொருட்கள் பாய்க்கிற நேரத்தில் சிந்தனை இல்லாமல் போயிடும். அதான் குடித்தவனை பார்ப்பீங்களே, நல்லா அது வரைக்கும் ஷர்ட் எல்லாம் போட்டு நல்லா டீசெண்டாக போனோன்னு குடித்ததுக்கு பிறகு ஷர்ட் கல்சம் கா சாரம் கலந்து விழுந்து இருக்கும், அதுவும் விளங்காது. ரோட்டில் அவனை பாட்டில் நடந்து போவான், வாயிலேருந்து என்ன ஊத்த பயிற்சி வர்றதும் விளங்காது. என்றால் சிந்திக்கக்கூடிய திறனை இல்லாமல் ஆக்கிரும். சிந்தனை தான் மனிதன். இந்த மூளை தானே மனுஷன். மனுஷனும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னது? சிந்தனை தான். மனிதன் சிந்திக்கின்றான், விண்வெளிக்கு செல்கின்றான். மிருகங்கள் சிந்திக்கின்ற ஆற்றல் இல்லை, மிருகங்களாக கால்நடைகளாக இருந்து கொண்டிருக்கும். மனுஷனாவே இல்லாமல் ஆக்குற ஒரு விஷயம் தான் இந்த போதைப் பொருள். அதனால் இஸ்லாம் கடுமையாக அதை தடை செய்து இருக்கின்றது. அவர்களுக்கு நாளை மறுமையில் அல்லாஹ் மன்னிக்காவிட்டால், நரகத்துக்கு அவர்கள் அனுப்பப்பட்டால் அவர்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக தீனத்துல் கபால் அடுத்த நரகவாசிகளுடைய சீல் இல்லாட்டி வேர்வையை புகட்டுவேன் என்று சொல்லி அல்லாஹ் உறுதிமொழியை எடுத்திருக்கிறான். அல்லாஹ் உறுதிமொழியை எடுத்தான்னு சொன்னால் அது நிச்சயமாக நடக்கக்கூடியது, அல்லாஹ் மாற்ற மாட்டான். அப்போ இது நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த போதைப் பொருள்கள் மீது பக்கத்துக்கு கூட முஸ்லிம்கள் சமுதாயம் போகவே கூடாது என்கின்றதை நம்ம ஆழமாக பதிஞ்சு கொள்ள வேண்டும். ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணியை எடுத்து உங்களுடைய கையில் கிடைச்சிருக்குது. சரி, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இப்போ? பயமாக இருந்துச்சுன்னு சொன்னீங்க இப்போ, ஆனால் அஞ்சாயிரம் ரூபாய் கையில் கிடச்சிட்டு இப்போ
ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்க.
எப்பயா ஃபீல் பண்ணுறீங்க? சரி, இன்னும் ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாய் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். ஆறாவது கேள்வி ஏழாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இது உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தினரின் முதலில் வருபவர்கள் எந்த ஏரியின் தண்ணீரை குடிப்பார்கள்? A Kausar, B Euphrates, C Tabariya, D தௌசனூன்.
யூப்ரட்டி B Euphrates.
B Euphrates கன்ஃபார்மா?
அக்ஷயலாம்.
Confirm. Final answer.
D thousand one.
D thousand கன்ஃபார்மா?
ஓ, கன்ஃபார்ம்.
லொக் செய்யலாமா? கன்ஃபார்மாக லாக் செய்யலாம்.
ஓ,
Kapil, lock the answer D thousand. Yajuj Majuj கூட்டம் யார்? யஜூஜ் மஜூஜ் கூட்டம்.
யோஜூஜ் மஜூஜ் கூட்டம் வந்து கடைசி நாளுக்கு வரக்கூடியவர்கள்.
ம்
கடல் நீர் எல்லாரையும் எல்லாத்தையும் ஒரே அடிக்கு குடிக்கக்கூடியவர்கள். மனித சமூக மனிதர்களுக்கு மிகவும் அநியாயம் செய்யக்கூடியவர்கள்.
ம்
அவர்களை அல்லாஹ் ஒரு பெரும் மலையை கொண்டு இவர்களை அழிப்பார்கள். மலையோ ஒன்று கொண்டு.
சரி, யஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தில் வரக்கூடிய முதலில் வருபவர்கள் தௌசனூன் என்ற ஏரியிலேருந்து தான் தண்ணீரை குடிப்பாங்கன்னு சொல்லி லாக் செஞ்சுருக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம் சீரடை வேலைக்கு பிறகு. இது நேயர்களுக்கான கேள்வி நேரம். இதில் ஒரே காலத்தில் வாழ்ந்த நபிமார்கள் யார்? ஏ மூசா அலைஹிஸ்ஸலாம், ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம், பி யூசுப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், சி ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், டி நூ அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம். இந்த கேள்விக்கான விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் பேருளை சேர்ந்த சாஹில் ஹமீத் அஹ்மத் நம்முடன் அழகான முறையில் விளையாடி கொண்டிருக்கிறார். அஞ்சு கேள்விக்கு பதிலை சொல்லி ஃபிக்ஸ் மணியை பெற்றுவிட்டு ஆறாவது கேள்விக்கு ஆன்சரை சொல்லி அது சரியா பிழையா என்பதை வெயிட் பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please.
சொன்ன பதில் தவறான பதில். தபரியா என்று சொல்லக்கூடிய ஏரியிலிருந்து தான் தண்ணீர் குடிப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. முதலில் வர வந்து குடிக்கக்கூடியவங்க குடிச்சிட்டு போன பிறகு பின்னாடி வரக்கூடியவங்களுக்கு தபரியால் தண்ணி இருக்காது. அந்த ஏரியில் தண்ணி முடிகிற அளவுக்கு அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து வருவார்கள். அவர்கள் வந்து ஒரு காலத்தில் வாழ்ந்தவர்கள். யஜூஜ் மஜூஜ்ன்றது இனிமே பூமிக்கு வரக்கூடியவங்க இல்லை, பூமியில தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஏன்னால் துர்கல்னை என்று சொல்லக்கூடிய அவர் அந்த மன்னர், அந்த ஆட்சியாளர் வாழ்ந்த காலத்தில் ரொம்ப அட்டூழியம் பண்ணி கொண்டு இருந்தான் யஜூஜ் மஜூஜ்.
இரும்பே
மக்கள் வந்து சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து நாங்கள் வரிப்பணம் தாரோம், நீங்கள் எங்களுக்கு அவங்களுக்கும் எங்களுக்கும் எங்களோட ஊருக்கும் எங்களோட ஊருக்கு வருவாங்களாம், வந்த ஒரு செகண்டில் பெரிய ஒரு அட்டூழியத்தை செஞ்சுட்டு போயிட்டுவாங்க. அந்த அளவுக்கு அட்டூழியம் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் தான் யஜூஜ் மஜூஜ் கூட்டம். நாங்கள் வரிப்பணம் தாரோம், எங்களுக்கும் இவர்களுக்கும் மத்தியில் ஒரு தடுப்பை ஏற்படுத்துங்கன்னு சொல்கிற நேரத்தில் இவர் சொல்வார் வந்து அல்லாஹ் வந்து எனக்கு ஏராளமாக தந்திருக்கிறான், உங்களோட வருமானம் உங்களுடைய பணம் எல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி இவர் என்ன செய்வார்னு சொன்னால் செம்பினால் மிகப்பெரிய ஒரு தடுப்பை சுவரை வந்து இதாக்குவார். அல்லாஹ் வந்து அதன் மூலமாக இவங்களை இறுக்கி வச்சுக்கிறான். ஆனால் கடைசி தருவாயில் உலகம் அழியப்படக்கூடிய அந்த நேரத்தில் இவர்கள் அதை உடைத்து கொண்டு வெளியே வருவார்கள். வெளியே வரக்கூடிய நேரத்தில் நபிகளார் சொல்கின்றார்கள், முதலாவதாக இந்த தபரியான்னு சொல்லக்கூடிய இடத்துல தண்ணீரை குடிப்பாங்க. மற்ற கூட்டம் வரக்கூடிய நேரத்தில் அவங்களுக்கு தண்ணீர் இருக்காது, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டமாக இருக்கும். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கியிருப்பாங்களே தஜ்ஜாலை கொண்டு, அந்த நேரத்தில் தான் இது நடக்கும். இவங்க வந்து இவன் யஜூஜ் மஜூஜ் கூட்டம் வந்து ஃபுல்லாக முற்றுகையிடுவாங்க, எல்லாத்தையும் வந்து என்ன செஞ்சிருவாங்க, முற்றுகையிடுவார்கள். அப்போ இவர்கள் வந்து மலைக்கு மேலே தூர் மலையில மேலே இருந்து கொண்டிருப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அங்கே முற்றுகையிடப்பட்டுருவாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யறேன்னு தெரியாது, சாப்பாடு இருக்காது, என்ன ஃபுல்லாக இவங்க முற்றுகை தான், ஃபுல் முற்றுகையிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் மக்களுக்கு சாப்பாடு ஒன்றுமே இருக்காது, என்ன செய்யறன்றது இருக்காம நேரத்தில் அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட வந்து துவா கேட்பாங்க, பிரார்த்திப்பாங்க. பிரார்த்தனை செய்கின்ற நேரத்தில் திடீர்னு என்ன செய்வாங்க, யஜூஜ் மஜூஜ் கூட்டம் இருந்த இடத்துல செத்துருவாங்க. அதற்கு பிறகு அங்கே மலையிலேருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் இறங்கி வருவாங்க. கீழே வந்து இறங்கி கால் வைக்கக்கூடிய இடம் இல்லாத அளவுக்கு யஜூஜ் மஜூஜ் கூட்டம் பெரும்பாலான ஒரு கூட்டம் வருவாங்க. பெரும்பாலான ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கால் கூட வைக்காத அளவு வைக்க இல்லாத அளவுக்கு டெட் பாடிஸ் இருந்து கொண்டிருக்கும் யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தில். மறுபடியும் ரசூல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அல்லாஹ் பிரார்த்தனை செய்வாங்க. பிரார்த்தனை செய்கிற நேரத்தில் அல்லாஹ் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா பெரிய பறவைகளை அனுப்புவாங்க. அப்போ அந்த பறவைகள் வந்து என்ன செய்யும், வந்து அந்த டெட் பாடி எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடும். அதற்கு பிறகு எல்லாம் மழையை பொழிவான். மழையை வந்து முழு பூமி முழுக்க அந்த மழையை பொழிந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே டைல் மா இந்த க்ளீனாகி கண்ணாடி மாதிரி ஃபுல்லாக க்ளீன் ஆகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நேரத்தில் நடக்கக்கூடிய விடயங்களை நமக்கு எடுத்து சொல்கின்றார்கள். சரி, அழகான முறையில் விளையாடுனீங்க, அஞ்சு கேள்விக்கு வந்தீங்க, அஞ்சு கேள்விக்கு பதிலை சொல்லி ஆறாவது கேள்வியில் அவுட் ஆக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு. சரி, என்ன நினைக்கிறீங்க இப்போ?
பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணேன். ఎందుకంటే அஞ்சு அஞ்சு கேள்வியும் தரமாக விட என்ன அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளோதான் நல்லா நாடிச்சு.
சரி, வெற்றியோ தோல்வியோ அதை விட கம் கலந்து கொள்வது தான் ரொம்ப முக்கியம். தைரியமாக கலந்து கொண்டீங்க. கலந்து கொண்டதற்காக shortnews டிவியால் நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் தருவோம்.
சரி, இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சி முழுதாக ஸ்பான்சர்ஷிப் மற்றும் அட்வர்டைஸ்மெண்ட் ஊடாக தான் வந்து கொண்டிருக்கின்றது. உதவி செய்ய விரும்பினால் நம்மளை கண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் ஸ்பான்சர்ஷிப் ஊடாக நமக்கு உதவி செய்ய விரும்பினால் அதையும் நீங்கள் கண்டாக்ட் பண்ணுங்கள். என்றால் இது மார்க்க பணியை மக்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மரணத்துக்கு பிறகும் உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரக்கூடிய செயல்களில் பயனுள்ள கல்வியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். பயனுள்ள கல்வியை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக தான் இது இருக்கின்றது. அதனால மக்களுக்கு கல்வியை கல்வியை எத்தி வைக்கக்கூடிய இந்த பணிக்கு நீங்களும் தாராளமாக உங்களுடைய தான தர்மங்களை தந்து உதவுமாறு உங்களிடத்தில் அன்பாய் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொள்ள விரும்பினால் கீழே உள்ள வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்களுடைய பேர், முகவரி மற்றும் அட்ரஸை அனுப்பி வையுங்கள். வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது the winner season three.